என் உயிரின் உயிரான சிறுத்தைகளுக்கு இனிய காலை வணக்கம். வருகிற ஜூன் முப்பது மேலவளவு முருகேசன் நினைவேந்தல் விடுதலை களத்திற்கு, போர்க்களத்திற்கு ஆயத்தமாவோம். நமது லால்குடி களங்காணும் சிறுத்தைகளில் கிட்டத்தட்ட மூன்று வாகனத்திற்கு மேல் லால்குடியிலிருந்து இளம் சிறுத்தையாக, சிறுத்தைகளின் கோட்டையாக திகழும் லால்குடி பகுதியிலிருந்து விடுதலை களத்திற்கு பயணங்களை மேற்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. விடுதலை களத்தில் வீர சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்கு உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அணிவகுப்போம். எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க ஒட்டுமொத்த சிறுத்தைகளும் மதுரை மண்ணில் நிற்போம். களத்தில் களமாடும் களப்போராளியாக களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. ஜெய் பீம். வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் திருமா. கொள்கை முழங்க கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, சீறிப்பாயும் சிறுத்தைகள் நாங்கள் என்ற முழக்கத்தின் முழங்க அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம். இளம் சிறுத்தைகளே வாரீர் வாரீர் வாரீர்.